மக்களே, பைக்ஸில் கம்ஃபர்ட்டை ஒரு பார்ட்டாக எடுத்து நம்ம பேசுவோம். பட் கம்ஃபர்ட்டே ஒரு பைக் ஆச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சோன்னா அந்த யோசனையில இந்த பைக்கும் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்படி ஒரு பைக் தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்திருக்கேன், ராயல் என்ஃபீல்டோட மீட்டியார் த்ரீ ஃபிஃப்டி. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்கோம். நம்ம கூட மீட்டியார் த்ரீ ஃபிஃப்டி இருக்கு. பட் நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு போய் பார்த்தோம்னா மீட்டியார் த்ரீ ஃபிஃப்டி எப்படி உருவாச்சுன்னு நமக்கு ஞாபகத்துக்கு வரும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல ராயல் என்ஃபீல்ட் தண்டர்பேர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராப்பர் க்ரூசரை வந்து லான்ச் பண்றாங்க. ஸோ அது ஒரு கம்ஃபர்டபுளான க்ரூசரா இருந்துச்சு. ஹிஸ்டரி ஹேஸ் ப்ரூவன் அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டு இருக்கும். அது இந்த தண்டர்பேர்டுக்கு நல்லா மேட்ச் ஆகும். Because பதினெட்டு வருஷமா அந்த க்ரூசர் செக்மெண்ட்ல பயங்கர சக்சஸ்ஃபுல்லா இருந்த ஒரு மோட்டார் சைக்கிள்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல தண்டர்பேர்டை லான்ச் பண்றாங்க. அதுல இருந்து கொஞ்சம் ஒரு மாடரேட்டான வெர்ஷனை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் டிரைவ் பண்றாங்க. ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அந்த பைக்கை ஓட்டணும்னு விருப்பப்படுறனால அந்த வெர்ஷனை கொண்டு வந்தாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல லான்ச் பண்ண தண்டர்பேர்டு எக்ஸையும் தண்டர்பேர்டையும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டாங்க. அதுக்கு காரணம் B S four to B S six norms தான். டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ரெண்டு பைக்கையும் டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு இந்த மீட்டியார் த்ரீ ஃபிஃப்டியை ராயல் என்ஃபீல்ட் லான்ச் பண்ணாங்க. மக்களை, ரெண்டாயிரத்தி இருபதுல லான்ச் பண்ணப்பட்ட பைக் இந்த மீட்டியார் த்ரீ ஃபிஃப்டி. அதுக்கப்புறம் பெருசாக எந்த அப்டேட்டும் கொடுக்கல. ஏன்னா இந்த செக்மெண்ட்ல இந்த பைக்குக்கு அப்டேட் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சின்ன சின்ன மைனர் அப்டேட்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி ராயல் என்ஃபீல்ட் பிராண்டுக்கு இந்த பைக் ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். எதனால? இந்த ஜே சீரீஸ் இன்ஜின்னால. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜே சீரீஸ்ன்ற இன்ஜினை இந்த பைக்கில் தான் லான்ச் பண்ணாங்க. இந்த இன்ஜினோட கம்ப்ளீட் பர்பஸ் என்ன அப்படின்னா refinement, low end torque and நம்ம கேட்ட எக்ஸாஸ்ட் நோட். இந்த மூணு விஷயத்தையும் கம்பல்சரி கொடுத்தே ஆகணும் க்ரூசருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தப்பட்ட இன்ஜின் தான் இந்த ஜே சீரிஸ். இதுக்கப்புறம் தான் கிளாசிக் பைக்ஸ்க்கு, அதுக்கப்புறம் எல்லா ராயல் என்ஃபீல்ட் பைக்ஸும் கொண்டு போனாங்க. அதை தொடர்ந்து மாடர்ன் பைக்ஸான Hunter three fifty, Guerrilla four fifty, Himalayan four fifty நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குற மாடர்ன் பைக்ஸுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருந்த பைக் இந்த பைக்குன்னு சொல்லலாம். ஓகே, ஹிஸ்ட்ரியை பற்றி நிறைய நேரம் பேசினா பைக்கை பற்றி பார்க்கணும்ல. ஃபர்ஸ்ட் இந்த பைக்கோட இன்ஜின்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். Three forty nine C C, twenty horse power, twenty seven N M torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். இது வந்து ஏர் கூல்டு இன்ஜின் தான். ஆனால் அதே மாதிரி ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான். பட் இந்த புது அப்டேட்ல அசிஸ்ட் ஸ்லிப்பர் கிளச்சை புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ரோட்ஸில் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ப்ராக்டிக்கலாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்றத பார்க்கணும்ல. இந்த இன்ஜின் தான் இந்த பைக்கில் ஒரு மெயினான விஷயம். ஸோ இந்த இன்ஜின் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு சொல்லி நம்ம வார்த்தையிலையோ பேப்பர்லையோ பார்த்து வாசிக்கிறத விட லைவ் ஆக்ஷன் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு வாங்க.
மக்களை, மீட்டியார் த்ரீ ஃபிஃப்டி நம்ம கூட இருக்குது, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எடிஷன். இப்போ நம்ம ஒரு சிட்டி ரோட்டில் தான் இருக்கோம். Because நிறைய பேரோட ரெக்வஸ்ட் சிட்டிலையும் ரைட் பண்ணி காமிங்க அப்படின்றனால சிட்டியில் ஸ்டார்ட் பண்ணி தான் ஹைவேக்கு போக போகிறோம். நம்ம கிளச் ப்ளே நீங்கள் பார்க்கலாம். குரோம் லிவராக கொடுத்தது ஒரு விதமான கம்ஃபர்ட்டாக இருக்குது. ஆனால் அதே மாதிரி இதோட ப்ளேவுமே இப்போ கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. ஏன்னா அதில் ஸ்லிப்பர் கிளச் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதெல்லாமே செக் பண்ணலாம். கியர் ராட் நீங்கள் பார்க்கலாம், ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்குது. நைஸ். ஓகே, பட் இதில் அந்த கியர் போர்ஷன் இண்டிகேட்டர் மட்டும் மிஸ் ஆகுது. போகலாம். பவர் டெலிவரி, ஒரு க்ரூசர்.
ஃப்ரண்டில் பாருங்கள் கால் எங்கே வச்சிருக்கேன்னு. ஸோ இதுவே இதுவே ஒரு விதமான கம்ஃபர்ட்டை வந்து கொடுக்குது. சைட் மிரர்ஸ் ஓகே, நினச்ச மாதிரி டில்ட் பண்ணிக்க முடியுது. ஒரு சில பைக்ஸில் இது பண்ண முடியாது. ஓகே, ஃபஸ்ட் கியர்லேயே ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் பர் ஹவர் வரைக்கும் போகுது. ஓகே, பட் நம்ம வந்து இந்த பைக்கு பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. Because இது ஒரு பர்ஃபார்மன்ஸ் மோட்டார் சைக்கிளும் கிடையாது. ஏன்னா இது ஒரு க்ரூசர் மோட்டார் சைக்கிள். சிட்டிக்குள்ளே ஏன் டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா டெய்லி கம்யூட் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குது, வெயிட் எப்படி பேலன்ஸ் பண்ண முடியுது அப்படின்றத பார்ப்போம். இந்த ரோட்டில் டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. டிராஃபிக் இருக்க ரோட்லையும் நம்ம ஓட்டி பார்க்கலாம். ஹேண்டில் பார் நல்லா டாலாக இருக்குது. சீட் லெவல் வந்து லோவாக இருக்குது. கீழேருந்து இப்படி மேலே பிடிச்சிருக்க மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ நான் வந்து எத்தனை கியரில் போகிறேன், உங்ககிட்ட பேசிட்டு வரனால எத்தனை கியரில் போகிறேன்னு ஞாபகம் இல்லை. நான் இப்போ குறைச்சி தான் பார்க்கணும். இதுதான் ஃபஸ்ட் கியரு, செகண்ட் கியரில் தான் போயிட்டுருக்கேன். ஆனால் ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இருக்குது. சஸ்பென்ஷன் ஓ சோ சாஃப்ட்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஸ்டிஃப் பேஸ்டாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஸ்பீடாக போனாலும் போகலாம். வேகமாக போகும்போது அந்த பள்ளத்தை கிராஸ் பண்ணுறதெல்லாம் தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். சவுண்டை பாருங்க, எக்ஸாஸ்ட் நோட்டு. சா, ஒரு கிளாசிக் பைக்கில் சவுண்ட் இல்லைன்னா எப்படி அப்படின்ற மாதிரி இருக்கு. பவருமே நமக்கு குயிக்காக கிடைக்குது. அந்த டார்க்கோட ரோல் நல்லா இருக்கு. இப்போ நான் வந்து தேர்ட் கியரில் ஸ்லோ பண்ணியிருக்கேன். லோ அண்ட் டார்க் நல்லா இருக்கு. ரீசெண்டாக ரோனன் வந்து டெஸ்ட் பண்ணோம். ஸோ அதில் வந்து நிறைய டிஜிட்டல் ரீட் அவுட்ஸ் இருந்துச்சு. அது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. பட் இதில் வந்து அனலாகாக இருக்குது, பாதி விஷயம் இல்லை. இந்த கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இல்லாதனால அக்யூரேட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. பார்க்குறோம், வேகமாக போகிறோம். ரியர் பிரேக்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன், ஃப்ரண்ட் பிரேக்ஸ் நான் யூஸ் பண்ணல. ஒரு கியர் டவுன் பண்ணிட்டு செகண்ட் கியரில் எப்படி மூவ் ஆன் பண்ணுறேன். ஒரு மாதிரி ஜென்டலாக க்ரூஸ் பண்ண முடியுது. வைப்ரேஷன் பார்ட்டுன்னு பார்த்தோன்னா இருங்க, அஞ்சு கியருமே போட்டுடலாம். அஞ்சு கியரையுமே என்கேஜ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் பர் ஹவரில் நான் போயிட்டுருக்கேன். ஒரு four thousand five hundred R P M கிட்ட க்ரூஸ் பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அப்ராக்ஸாக தான் நம்ம பேச முடியும். ஒரு மாதிரி கம்ஃபர்ட்டாக இருக்கீங்க. கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி ஒரு மாதிரி இருக்கும். பட் மீட்டியா த்ரீ ஃபிஃப்டி வந்து தண்டர் பேர்ட் ரைட். ஸோ அந்த தண்டர் பேர்டை அப்படியே ஃபீல் பண்ண முடியுது. இப்போ பைக்கை செகண்ட் கியரில் போட்டிருக்கேன். பட் இந்த இடத்துல கிளச்சை மட்டும் விட்டு போக முடியாது, லைட்டாக ஆக்சிலேட்டர் சப்போர்ட் பண்ணி போகலாம். பட் நமக்கு இன்ஜின் துடிக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இல்லை. Because low and dark அமேசிங்காக இருக்குன்னு சொல்ல முடியாது. Because low and dark நல்லா இருக்கு.
இந்த மாதிரி டிராஃபிக் ரோட்ஸில் ஓட்டுறதுக்கு பெரிய டீலாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெயிட் பேலன்ஸ் பண்ண கஷ்டப்படுவீங்கன்னா உங்களுக்கு அது பெரிய டீல் தான். பட் வெயிட் பேலன்சிங்லாம் உங்களுக்கு வந்து சாதாரண விஷயம் எனக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இது உங்களுக்கு சாதாரண விஷயமா இருக்கும். இந்த மாதிரி டிராஃபிக்ஸில் இந்த பைக் யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பார்க்கலாம். என்னதான் டாலான ஹேண்டில் பார் ஒய்டாக இருந்தாலும் நீங்கள் நினச்சா அஜைலாக யூஸ் பண்ண முடியும். பட் அந்த பர்ஃபார்மன்ஸ் மேப்பும் சரி, இந்த டைனமிக்ஸும் உங்களுக்கு அந்த சூட்டபுளாக இருக்காது. பட் உங்களோட கிரேஸ் லெவலை பொறுத்து அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரியர் பிரேக்ஸோட பைட்டிங் அண்ட் ஸ்டாப்பிங்கே நல்லா இருக்குது. நீங்கள் பாருங்கள், வேகமாக போகிறோம். ஃப்ரண்ட் பிரேக்ஸ் நான் யூஸ் பண்ணல. ஸோ ஃப்ரண்ட் பிரேக் யூஸ் பண்ணால் ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அந்த க்ரூசர் பைக்ஸில் நான் இதை பார்க்குறேன். ஃப்ரண்ட் பிரேக்ஸோட ஸ்டாப்பிங் வந்து ரொம்ப அட்டிக்குவேட்டாக இருக்குது. அப்படியே சடனாக ஸ்டாப் ஆகுதுன்னு சொல்ல முடியாது. நம்ம பிரேக்கை ப்ரெஸ் பண்ணுறோம், பட் அந்த ஸ்டாப்பிங் ரேஞ்ச் கொஞ்சம் ஸ்லோ, ரொம்ப ஸ்லோன்னு சொல்ல முடியாது. ஓகே, டைட் டிராஃபிக்கில் டைட்டான பார்க்கிங் ஸ்பேஸ்லேருந்து இந்த பைக்கை நீங்கள் நகர்த்தி வெளியே எடுக்கிறதுக்கு மேபி டஃப்பாக இருக்கலாம். பட் ஃபஸ்ட்டு கியரை போட்டு மூவ் பண்ணிட்டீங்கன்னா எதுவுமே தெரியாது, ஜாலியாக க்ரூஸ் பண்ணலாம். சொல்லப்போனால் மிஸ்டர் கம்ஃபர்டபுள்னு இந்த பைக்கை சொல்லலாம். ஏன்னா கம்ஃபர்ட்டுக்காகவே உருவாக்கப்பட்ட பைக் தான் இது. இந்த பைக்கோட seating position, handle bar position, இதோட டைனமிக்ஸ் எல்லாமே நெக்ஸ்ட் லெவலில் இருக்குது. அந்த கம்ஃபர்ட் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட் நோட் க்ரௌட் புல்லிங்காக இருக்குது. ஆனால் அதே மாதிரி அந்த புது கலர் நல்லா நல்லா இருக்கே இந்த கலர் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பேர் பார்த்தாங்க, எல்லாரும் பார்க்குறாங்கன்னு சொல்லல நான். ஓகே, இந்த மாதிரி நீ எமர்ஜென்சி பிரேக் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட் பிரேக்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை கம்பைன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு நல்ல ஸ்டாப்பிங் கிடைக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட் கியர்லேருந்து மூவ் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு பவர் ஜென்ரேட் பண்ணுதுன்னு. Three two one go. Okay, mid ரேஞ்சில் நல்ல பவர் இருக்குது. க்ரூசர்ஸில் மிட் ரேஞ்சில் எப்பயுமே நல்லா பவர் இருக்கும். அதே மாதிரி இந்த பைக்லேயும் மிட் ரேஞ்ச் பவர் நல்லா இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், ஆல்மோஸ்ட் எயிட்டியை கிராஸ் பண்ணிட்டோம். வெயிட் இருக்கனால ரோட்ல ஒரு மாதிரி கிரிப்பாக போகுது, ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்கு. ஆனால் அதே மாதிரி கமாண்டிங்கான ஒரு ரைடிங் போஸ்டர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸ்பீட் பிரேக்கர் கம்பைன் பண்ணி ஸ்டாப் பண்ணீங்கன்னா பிரேக்ஸ் நல்லா இருக்கு. எனக்கு இந்த பைக்கில் வெயிட் பெரிய டீலாக தெரியல. நீங்கள் அதான் அகைன் சொல்கிறேன், வெயிட்டை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்க. நான் நார்மல் நேக்கட் பைக் மாதிரி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். Because இந்த பைக் அப்படி தான் இருக்குது, அடாப்டிவாக இருக்குது. எனக்கு இந்த பழைய தண்டர்பேர்டை ஞாபகப்படுத்துது. என்னோட ஸ்கூல் டேஸில் பழைய தண்டர்பேர்டை நான் வந்து ஓட்டியிருக்கேன் ஸ்ட்ரீட்ஸில். ஸோ அதை வந்து அகெயின் ரிமெம்பர் பண்ணுற மாதிரி இருக்குது, அந்த நாஸ்டாலஜிக்கான ஃபீல்.
இந்த பைக்கில் அல்டிமேட்டான விஷயம் சிட்டிக்குள்ளே ரைட் பண்ணும்போது கம்ஃபர்ட் தான். ஹைவேல ஓட்டும் போதும் கம்ஃபர்ட் தான். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேரியன்ட் போனீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் கிளச் அண்ட் பிரேக் லிவர்ஸ்லாம் கிடைக்கும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லிப்பர் கிளச்சை செக் பண்ண வேண்டிய டைம். Because இதில் அசஸ் ஸ்லிப்பர் கிளச் ஒரு மேஜரான ஃபீச்சர். மிட் ரேஞ்சில் பவரும் ஜென்ரேட் பண்ணுது, அட் the same time exhaust நோட்டும் நல்லா இருக்கு. இந்த பைக்குக்கு ஏற்ற மாதிரி பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. Because power வந்து பயங்கர அக்ரெசிவாக கொடுத்து பிரேக்ஸ் நல்லா இல்லை அப்படின்னாலும் it that's not fair, right? So அதனால் அதை பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஃபைவ் கியர்ஸ் என்கேஜ் பண்ணுறோம். ஃபைவ் கியர்ஸ் என்கேஜ் பண்ணிட்டோம். சிக்ஸ் ஸ்பீட் கியர் பாக்ஸாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும், அந்த கம்ப்ளீஷன் ஃபீல் கிடச்சிருக்கும். இப்போ இன்ஜின் பிரேக் பண்ணுவோம். எக்ஸாஸ்ட் நோட் மட்டும்தான் சவுண்டாக இருக்கே தவிர வீல் எந்த இடத்துலையும் அன்னெசரி ஸ்லிப்போ லாக்கோ ஆகலை. It's effortless அப்படின்னு சொல்லலாம். லோ எண்டாக இருக்குதான். நைஸ். நம்ம எவ்வளோ ஸ்பீடில் வந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ரியர் பிரேக்கோட பைட்டிங்லேயே ஸ்டாப் பண்ணி விட்டுறலாம் போல பைக்கை. அதுக்கு தான் இப்போ ஸ்லிப்பர் கிளச் கொடுத்துருக்கனால நீங்கள் ஸ்டாப் பண்ணணும்னா இன்ஜின் பிரேக்கை யூஸ் பண்ணிக்கோங்க. ஹார்னுமே நல்லா லவுடாக இருக்குது. இப்போ நம்ம ஹைவே ட்ராக்குள்ளே வந்துட்டோம். எங்கே டெஸ்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் தான் இருக்குது. Cruising speed first, initial torque ரோலும் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதே மாதிரி மிட் ரேஞ்ச் பவர் டெலிவரி நல்லா தான் இருக்குது. பட் இனிஷியல் டார்க் ரொம்ப குயிக்காக இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் ஸ்டில் ஃபாஸ்ட்டாக ஃபீல் பண்ணுது, ஃபீல் பண்ண முடியுது நம்மளால். ஓகே, க்ரூசிங் பார்க்கலாம். எயிட்டின்றது ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கு. Five speed gear box five ஸ்பீடையும் engage பண்ணியாச்சு. ஹண்ட்ரட்ல க்ரூஸ் பண்றேன். ஃபுல் த்ராட்டில் லாக் பண்ணிட்டேன். Hundred maximum speed. இந்த க்ரூசிங் ஸ்பீட்ல இந்த வீட்டுக்கு வந்து வேகமா போற மாதிரி இருக்கு. ஒன் not five ஹண்ட்ரட்ன்றது நல்ல க்ரூசிங். நைன்டி டு ஹண்ட்ரட் நீங்க க்ரூஸ் பண்ணலாம். த்ரீ ஃபிஃப்டி சிசிக்கு மேபி இது வந்து கொஞ்சம் கம்மியான ஸ்பீடா தெரிஞ்சாலும் இது ஒரு க்ரூசிங் பேஸ்ட் மோட்டார் சைக்கிள். அதனால இந்த ரேஞ்சில் தான் க்ரூசிங் இருக்கு. அண்ட் ஜீரோ டு சிக்ஸ்டி பார்க்கணும்ல, ஹண்ட்ரட் பார்க்க முடியாது, சிக்ஸ்டி பார்ப்போம். Zero to sixty, three two one go.
சிக்ஸ்டி கொஞ்சம் ஸ்பீட் தான், பட் குயிக்னு சொல்ல முடியாது. ஓகே, ஸோ இந்த மீட்டியர் த்ரீ ஃபிஃப்டியோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த பைக்கோட கம்ஃபர்ட். ஆனால் அதே மாதிரி நல்லா வைடான ஹேண்டில் பாராக இருந்தாலும் வெயிட்டாக இருந்தாலும் நமக்கு வந்து சிட்டிக்குள்ளே மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப டஃப்பான டாஸ்க்குன்னு சொல்ல முடியாது. ஸோ அது ஒரு ப்ரோஸில் வருது. ஆனால் அதே மாதிரி இந்த பைக்கில் கம்ஃபர்ட் எந்த இடத்துலையுமே குறை கிடையாது. ஃபார்வர்டு ப்ளேஸ் பண்ண ஃபுட் பெக்ஸ், டுவர்ட்ஸ் ரைடரான ஹேண்டில் பார், குரோம் லீவர்ஸ் பிடிக்க ஈஸியாக இருக்குது. கிளச் கியர் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. டூ லெவல் கியர் ராட்ஸ் கொடுத்தனால உங்களோட கன்வீனியன்ட் பேஸ் பண்ணி இப்போ கொஞ்சம் பழைய பைக்ஸ் தான் ஓட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீட்டோட கம்ஃபர்ட், லென்த்து, விட்த்து எல்லாமே நல்லா இருக்குது. லோ ஸ்டாண்ட் சீட்டு கம்ஃபர்டபுளான ரேஞ்சில் இருக்குது. ஆனால் அது போக லோ அண்ட் டார்க் நல்லா இருந்தது. ஆனால் அதே மாதிரி ரியர் பிரேக்ஸுமே நல்லா இருந்தது. இதெல்லாம் என்னோட கருத்து. அண்ட் கான்னு பார்த்தோன்னா கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் இன்னும் கொஞ்சம் டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்கலாமோன்னு தோணுது எனக்கு. பட் இது வந்து ஒரு ரெட்ரோ பைக், அதனால் ஸோ கியர் பொசிஷன் இண்டிகேட்டரை நான் மிஸ் பண்ணுறேன். ஆனால் அதே மாதிரி வெயிட் வந்து எல்லாருக்குமே யூஸ் பண்ணுற ரேஞ்சில் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஏன்னா இது ஒரு cruiser, made like a gun அப்படின்னு சொல்கிறாங்க. தண்டர் பேர்டோட பிரதர் இது. தண்டர் பேர்ட்லேருந்து பிறந்த ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லலாம். Because Thunder bird தான் ஓஜி. அதுலேருந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் தண்டர் பேர்ட் X, அதுக்கப்புறம் இந்த மீட்டியரை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுதான் என்னோட வியூ ரைட்டில். உங்களோட வியூ என்னன்னு கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் நம்ம அந்த பைக்கோட பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். பிரைஸுக்கு முன்னாடி இந்த மீட்டியர் த்ரீ ஃபிஃப்டி நிறைய வேரியன்ட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. Base variant Firewall series, Firewall orange and Firewall கிரேன்னு சொல்லி ரெண்டு கலர் ஸ்கீம்ல அந்த பைக் அவைலபிளா இருக்கு. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் எக்ஷோரூம் பிரைஸ் வருது. செகண்ட் ஸ்டெல்லார் சீரிஸ், அதுல மேட் கிரே அண்ட் மெரைன் ப்ளூன்னு சொல்லி ரெண்டு கலர் ஸ்கீம் அவைலபிளா இருக்கு. ரெண்டு லட்சத்தி மூவாயிரம் ரூபாய் எக்ஷோரூம் பிரைஸ் வருது. அடுத்து அரோரா சீரிஸ், அதுல ரெட்ரோ கிரீன் அண்ட் அரோரா ரெட்னு சொல்லி ரெண்டு கலர் ஆப்ஷன், அது ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்துக்கு அவைலபிளா இருக்கு. அந்த டாப் வேரியன்ட் சூப்பர் நோவா, அதுல வந்து super Nova black colour option அவைலபிளா இருக்கு. ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் எக்ஷோரூம் பிரைஸ்க்கு அந்த பைக் அவைலபிளா இருக்கு. த்ரீ ஃபிஃப்டி சிசி கீழே இருக்க பைக்ஸோட ஜிஎஸ்டி பர்சன்டேஜ் ஃபார்ட்டிலேருந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் ஆயிடுச்சு. அதனால இந்த மீட்டியர் த்ரீ ஃபிஃப்டிக்கும் நல்ல பிரைஸ் கம்மியாக இருக்கு. பேஸ் மாடலுக்கு பதினேழாயிரத்துலேருந்து டாப் மாடல் இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் பிரைஸ் கம்மியாக இருக்கு. இது வந்து இந்த மாதிரி த்ரீ ஃபிஃப்டி சிசி பைக்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கிடையாது, கம்மியான ப்ரைஸில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு குட் நியூஸ் தான். ஸோ அப்படி வாங்க நம்ம மீட்டியரை பார்க்கறனால பதினேழாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரம் போது நல்ல ப்ரைஸ் ட்ராப்னு சொல்லலாம். இந்த புது அப்டேட்ல என்னென்ன விஷயங்கள்லாம் மாற்றிருக்கான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஹெட்லாம்ப், எல்இடி ஹெட்லாம்பாக கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் ஷேப்னால ரெட்ரோ டிசைன் தான், பட் உள்ள இருக்கிறது மாடர்ன் எலிமெண்ட்ஸ் ஆன எல்இடி. மொதல் வந்து டாப் வேரியன்ட்ஸ் மட்டும் எல்இடி கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்டாண்டர்டாகவே எல்இடி ஹெட்லாம்ப் கிடைக்கும். ஆனால் அதே மாதிரி இண்டிகேட்டர்ஸும் எல்இடியை மாற்றிருக்காங்க. நல்ல விஷயம், இப்போதைக்கு இருக்க ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி லோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, ஆனால் இது ஒரு ட்ரெடிஷ்னல் க்ரூசராக இருந்தாலும் மாடர்னான அலாய் வீல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. Base variant, mid variant and next Aurora வேரியன்ட்ல மட்டும் ஸ்போக் வீல்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நிறைய பேர் ஸ்போக் வீல்ஸ் எதிர்பார்ப்பாங்க, அவங்களுக்காண்டே இந்த அரோரா வேரியன்ட்ல வந்து ஸ்போக் வீல்ஸை கொடுக்குறாங்க. பட் அது டியூப் டயர் தான், டியூப் டயரில் தான் கிடைக்குது, டியூப்லெஸ்ல கிடைக்கல. அதுவும் அந்த காஸ்ட் எஃபெக்டிவாக கொடுக்கணுன்றக்காண்டி அப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ நான் அதை தாண்டி டாப் வேரியன்ட் சூப்பர் நோவா போனாலும் அதுலேயும் அலாய் வீல் தான், பட் அதில் டைமண்ட் கட் அலாய் வீலாக கொடுத்துருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கணும்னு சொல்லி இப்படி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஸ்போக் வீல் வேரியன்ட் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா அரோரா வேரியண்ட்டை ப்ரிஃபர் பண்ணலாம். மூணாவது அப்டேட், ஃபர்ஸ்ட் ரெண்டு வேரியண்ட்ல பிளாக் அவுட் ட்ரீட்மெண்ட்ஸ் நிறைய பார்க்க முடியும். இன்ஜின் கேஸ்ல, எக்ஸாஸ்டோட ரூட்டிங்ல, அது போக ஸ்லிப் ஆன்ல உங்களால் பார்க்க முடியும். அதுவே அரோராலையும் சூப்பர் நோவாலையும் நீங்கள் ஃபுல் குரோம் ட்ரீட்மெண்ட்டை பார்ப்பீங்க. இன்ஜின் கேஸ்லையா இருக்கட்டும், எக்ஸாஸ்டோட ரூட்டிங்லையா இருக்கட்டும், அண்ட் ஸ்லிப் ஆன்லையும் ஃபுல் குரோம் ஷேட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது இன்னும் கொஞ்சம் பார்க்க நெக்ஸ்ட் லெவலில் கிளாஸாக தெரியும்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இருக்க மூணு வேரியன்ட்ஸில் பிளாக் கலர் சீட் தான் வரும். பட் சூப்பர் நோவா வேரியன்ட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரௌன் கலர் சீட்ஸ் வரும். ஏன்னா நீங்கள் டாப் வேரியன்ட் பர்ச்சேஸ் பண்ண போறீங்க, அதனால அது ஒரு ஸ்பெஷல் வேரியண்ட்டாக கருதப்படுது. அண்ட் அஞ்சாவது அப்டேட், கன்வீனியன்ஸ் கொஞ்சம் அதிகப்படுத்துற மாதிரி adjustable clutch and brake levers எல்லா வேரியன்ட்லையும் கிடையாது. அரோரா வேரியன்ட்லையும் சூப்பர் நோவா வேரியன்ட்லையும் உங்களுக்கு adjustable clutch and brake levers கிடைக்குது. இது கன்வீனியன்ட்டான விஷயம்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஆறாவது அப்டேட் ஒரு மெயினான அப்டேட்னு சொல்லலாம். அசிஸ்ட் ஸ்லிப்பர் கிளச் இப்போ ஸ்டாண்டர்டாக எல்லா வேரியன்ட்லையும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. கிளச் பிளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. ஆனால் அதே மாதிரி இன்ஜின் பிரேக் பண்ணுறதும் கொஞ்சம் எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பைக் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பைக் கிடையாது, பட் ஸ்டில் இந்த ஃபீச்சர் நெசசரியான ஃபீச்சராக எதிர்பார்க்கப்படுது. இந்த பைக் ஒரு க்ரூசர் பைக், அதனால ஏழாவது அப்டேட் அந்த க்ரூசிங் பேஸ்டான ஒரு அப்டேட்னு சொல்லலாம். இப்போ ட்ரிப்பர் நேவிகேட்டரை ஸ்டாண்டர்டாக கொடுக்குறாங்க. டாப் வேரியண்ட்ல மட்டும்தான் வரும்னு சொல்லலை. ஆனால் அதே மாதிரி நீங்கள் ஆக்சசரியாக தான் வாங்கி மாட்டணும்னு சொல்லலை. எல்லா வேரியண்ட்லையும் உங்களுக்கு ட்ரிப்பர் நேவிகேட்டர் கிடைக்கும். இது ஒரு சூப்பர் கூலான விஷயம். எட்டாவது அப்டேட்டும் உங்க க்ரூசிங்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு அப்டேட் தான். டுவெண்ட்டி செவன் வாட்ஸுக்கான C type fast charging port வந்து இந்த பைக்கில் கிளச் லீவர் கீழே இருக்குது. ஸோ ஹேண்டில் பார்ல நீங்கள் ஒரு மொபைல் ஹோல்டர் மாட்டினீங்கன்னா உங்கள் மொபைலை சார்ஜ் பண்ணிக்கலாம். அதிலே வந்து தண்ணி படாத மாதிரி இப்போ மொபைல் ஹோல்டர்ஸ்லாம் கிடைக்குது. ஸோ அதெல்லாம் வாங்கி மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா மழை பெய்யும் போது கூட நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம், மொபைலில் மேப் பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ மேப் பார்க்க வேண்டியது இருக்காது, ஏன்னா ட்ரிப்பர் நேவிகேட்டர் இருக்கு. அப்டேட்ஸ் எல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. இந்த பைக்கோட பெஸ்ட் பார்ட்டை நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இந்த பைக்கோட சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட். ஃப்ரண்ட்ல வந்து டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரியர்ல வந்து ட்வின் ஷாக்கர் தான் கொடுத்துருக்காங்க. பட் இந்த கம்ஃபர்ட் வந்து நெக்ஸ்ட் லெவலில் இருக்கு. நான் இந்த பைக்கோட ரைட் ரிவ்யூல சொல்லியிருந்தேன், இந்த பைக் வந்து மிஸ்டர் கம்ஃபர்டபுள்னு சொல்லலான்னு. அதுக்கு ஃபர்ஸ்ட் சப்போர்ட் பண்றது இந்த பைக்கோட சஸ்பென்ஷன். ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஸ்டிஃப் பேஸ்டாகவும் இருக்கு. அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நல்லா வைடான சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பர்ஃபெக்ட் ரைடர் பைக்னு சொல்லலாம். ஏன்னா ரைடருக்கு எக்ஸ்ட்ரீம் கம்ஃபர்ட், சீட் நல்லா லோவாக பொசிஷன் பண்ணியிருக்காங்க. ஹேண்டில் பார் நல்லா அப்ரைட்டாக இருக்கு, ரொம்ப ரைஸ் பண்ணல. பட் சில ஹேண்டில் பாரே ரைஸ்டாக தான் இருக்கு. தண்டர் பார்லாம் இன்னும் ஹைட்டாக இருக்கும். அந்த ரைடிங் போர்ஷன்னாலே நிறைய பேர் அந்த பைக்கை வாங்கினாங்க. ஸோ அதை வந்து அப்படியே மேட்ச் பண்ண முடியலனாலும் ஓரளவுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இந்த பைக்கோட ஹேண்டில் பார் ரைடிங் போஸ்டர்லாம் இருக்கு. அண்ட் அந்த ரைடிங் போஸ்டர் வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கிற காரணம் டுவர்ட்ஸ் the rider இருக்குது ஹேண்டில் பார். ஸோ அதனால கம்ஃபர்ட் வந்து அகைன் நம்ம ஃபீல் பண்ண முடியுது. ஆனால் அதே மாதிரி இந்த பைக்கோட வெயிட், வெயிட்னால எப்படிங்க கம்ஃபர்ட் இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். நூற்றி தொண்ணூத்தோரு கிலோகிராம் இந்த பைக்கோட வெயிட். வெயிட் அதிகமாக இருக்கனால நீங்கள் ரோட்ஸில் ஒரு எயிட்டி நைன்ட்டி க்ரூஸ் பண்ணும்போது நல்லா ஸ்டேபிளாக பைக் போகுது. ஸோ அதுவுமே ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல். ஸோ அதனாலே ஒரு கம்ஃபர்ட்டை ஃபீல் பண்ணுறீங்க. அண்ட் வெயிட்னால டிஸ்கம்ஃபர்ட்டையும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு காரணம் சிட்டி யூசேஜ்.
சிட்டியில் டைட் டிராஃபிக்கில் நீங்கள் வெயிட் பேலன்ஸ் பண்ண கஷ்டப்படுவீங்கன்னா அது உங்களுக்கு டஃப்பாக இருக்கும். இல்லை வெயிட் பேலன்ஸ் பண்ணுறதெல்லாம் எனக்கு வந்து ஒரு மேட்ரே கிடையாது அப்படின்னு வச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு மேட்டராகவே இருக்காது. அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்டேஜ் இருக்குது, ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது இந்த பைக்கோட வெயிட்டில். ஃப்ரண்ட்ல உங்களுக்கு hundred bar ninety nineteen inches alloy wheel கொடுத்துருக்காங்க. ஸோ அலாய் வீல் கொடுத்தது ஒரு ப்ராக்டிக்கலான விஷயம் பார்க்கப்படுது. ஏன்னா டியூப்லெஸ் டயர் வந்துடும். ஸோ இப்போ நீங்கள் லாங் க்ரூசிங் பண்ணுறீங்க அப்படின்னா டியூப்லெஸ் டயர்னா நீங்கள் எங்கனாலும் ஈஸியாக பஞ்சர் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் ஸ்டாப்பில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிடலாம். பட் ஸ்போக் வீல் வேரியன்ட் வாங்குறீங்கன்னா ஸோ அது அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்காது. ஸோ நீங்கள் எஃபர்ட்லெஸ்ஸாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த அலாய் வீலை ப்ரிஃபர் பண்ணுங்க. பட் ஸ்போக் வீல் போனீங்கன்னா அதில் அந்த ஸ்ப்ரிங்கிங் மெக்கானிசம்னால இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட் அதிகமாக தான் இருக்கும். அந்த லெவலில் நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்போக் வீல்ஸ் நீங்கள் போகலாம். இந்த பைக்கில் இன்னொரு best part, two seventy mm disc rotors வந்து பின்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க. டூவல் சேனல் ஏபிஎஸ் வந்துருது. ஸோ இந்த ரியர் டிஸ்க் ரோட்டர் வந்து பெருசாக கொடுத்தனால ரியர் பிரேக்லேயே ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி ஸ்பீடில் போகும்போது ஸ்டாப் பண்ணாலும் நல்ல ஸ்டாப்பிங் இருக்குது. சிட்டி ரேஞ்சஸில் நான் டெஸ்ட் பண்ணி காமிச்சிருந்தேன். அதனால ரியர் பிரேக்ஸ் நல்லா இருக்கு. ஃப்ரண்ட் பிரேக்ஸ் நம்ம ஹோல்ட் பண்ணாலும் ஸ்டாப் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தெரியுது. பட் அதுவுமே கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் நல்லா தான் இருக்குது. ஃபைன். பட் ரியர்ல டூ செவன்டி எம் டிஸ்க் கொடுத்தனால கம்பைன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணால் நல்ல ஸ்டாப்பிங் இருக்குது. அதுக்கு இப்போ ஸ்லிப்பர் கிளச்சும் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் இன்ஜின் பிரேக்கிங் எஃபர்ட்லெஸ் யூஸ் பண்ணி அது மூலியமாக பிரேக் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு பெஸ்ட் பார்ட், இந்த பைக்கில் fifteen litres fuel tank capacity கொடுத்துருக்காங்க. பதினஞ்சு லிட்டர்னும் போது இது க்ரூசர் தான் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இதுவே நமக்கு சொல்லுது. அந்த டியர் ட்ராப் டிசைன் பார்க்க நல்லா இருக்கு. தண்டர்பேர்ட்லேயே ஆல்மோஸ்ட் இப்படி தான் இருக்கும். ஸோ அந்த தண்டர்பேர்டோட டிஎன்ஏ இந்த பைக்கில் நிறைய இடத்துல பார்க்க முடியுது. ஃபிஃப்டீன் லிட்டர்ஸ்னும் போது நீங்கள் அடிக்கடி ஸ்டாப் பண்ண வேண்டியதில்லை. ஃபியூல் ரேஞ்ச் எவ்வளோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இது three fifty C C cruising map தான், பர்ஃபார்மன்ஸ் மேப் கிடையாது. எக்கனாமி டிரைவிங் பண்ணீங்கன்னா எவ்வளோ கிளைம் பண்ணலாம் அப்படின்னா ஒரு தேர்ட்டி எடுத்துடலாம். தேர்ட்டிக்கு மேலே எடுக்க முடியுமா? எடுக்கலாம். It depends upon your driving condition. So நீங்கள் ரேஷ் பண்ணி விட்றீங்க, க்ரூசிங்கே வந்து ஹண்ட்ரட்க்கு மேலே க்ரூஸ் பண்ணுறீங்கன்னா எஃபிஷியன்சி கொஞ்சம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரும் தண்டர்பேர்ட் ஓனர்ஸ் இல்லை தண்டர்பேர்ட் எக்ஸ் ஓனர்ஸ் இல்லை இந்த மீட்டியார் த்ரீ ஃபிஃப்டி ஓனர்ஸ், ஏன்னா அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் யாரும் இந்த பைக் யூஸ் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் கொடுத்துருக்கு, மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அது நெக்ஸ்ட் இந்த பைக் வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் கம்ஃபர்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நல்லா சாஃப்டான த்ராட்டில் கிரிப் யூஸ் பண்ணியிருக்காங்க. சாஃப்டாக இருக்குது. ஆனால் அதே மாதிரி இந்த கிளச் அண்ட் பிரேக் லிவரோட வித்து அதிகமாக இருக்கனால ஹோல்டு பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அது கிரிப்பாகவும் இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. எனக்கு பிடிச்சிருக்கு பர்சனலாக. ஆனால் இந்த சைட் மிரர்ஸோட குவாலிட்டி நல்லா இருக்குது. ஆனால் அதே மாதிரி வைப்ரேஷன் பார்ட்னு பார்த்தோன்னா இருக்குது, இல்லைன்னு கிடையாது, இருக்குது. ஏன்னா metal tank, front fender metal கிடையாது, ஃபைபர். சைட் டோர் நீங்கள் பார்க்கலாம், ஃபைபர். பின்னாடி ரியர் ஃபெண்டர் மெட்டல். இந்த ரெண்டு பார்ட்டிகல் மட்டும்தான் மெட்டல். அது போக இந்த பைக்கோட வெயிட் ஒன் நைன்டி ஒன். இந்த இடத்துல நீங்கள் வெயிட்டை ஃபீல் பண்ண மாட்டீங்க, இந்த இடத்துல வெயிட்டை ஃபீல் பண்ண மாட்டீங்க, இந்த இடத்துல வெயிட் ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அது காரணம் இந்த பைக்கோட இன்ஜின். ஸோ ரெஃபைன்மெண்ட் ரேஞ்ச்லாம் நல்லா இருக்கும், எக்ஸாஸ்ட் நோட் நல்லா இருக்கும், லோ அண்ட் டார்க் நல்லா இருக்கும். அவங்க சொன்னதெல்லாம் நல்லா டிரைவ் பண்ணிட்டாங்க. பட் வெயிட் மட்டும் இருக்கும். வெயிட் நீங்கள் பார்த்தா பேலன்ஸ் பண்ணணும். இந்த பைக்கில் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம் அப்படின்னா இந்த பில்லியன் சீட்டோட வித்து கொஞ்சம் அதிகப்படுத்திருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி என்னோட கருத்து. ஏன்னா பில்லியன் சீட்டோட லென்த் நல்லா இருக்கு, ஒரு மாதிரி லென்த்தாக இருக்குது, பட் வித்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக தான் கிராப் ஹேண்டில் வந்து சைடில் ஃபில் பண்ணியிருக்காங்க. பட் அந்த இடத்துல ஃபோம் இல்லை, ரைட்? ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் வித்து, அதாவது அந்த கிராப் ஹேண்டில் வரைக்கும் இந்த சீட் எக்ஸ்டெண்ட் ஆயிருந்துச்சுன்னா அல்டிமேட்டாக இருந்திருக்கும். பட் பில்லியன் வந்து ஒன் சைடாக உட்காந்துட்டு போகிறதுக்கு லேடிஸ் ஃபுட் ஸ்டெப்பை ஃபேக்ட்ரிலேருந்து ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஸோ அதனால நீங்கள் சிட்டிக்குள்ளே ஃபேமிலி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். பில்லியனோட லாங் டிரைவ் போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஸ்டாக்லேயே உங்களுக்கு இந்த பேக் ரெஸ்ட்டை போட்டு கொடுத்துட்றாங்க. நிறைய பைக்கில் நீங்கள் ஆக்சசரியாக தான் வாங்கணும், யோசிச்சு பாருங்க. ஏன்னா இது வந்து ஆக்சசரியாக கொடுக்கல, ஃபேக்ட்ரிலேருந்து ஃபிட் பண்ணி கொடுத்துறாங்க. பெட்டராக பண்ணிருக்கலாம் அப்படின்னா இந்த சீட்டோட வித்து கொஞ்சம் அதிகப்படுத்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அதே மாதிரி கிளஸ்டரில் இன்னும் கொஞ்சம் டிஜிட்டல் ரீடவுட்ஸ் கிடைச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அந்த கியர் போர்ஷன் இண்டிகேட்டர் அது இல்லாததுனால ரீசெண்டாக ரோனனோட ரிவ்யூ பண்ணோம். அதில் டிஜிட்டல் மீட்டர் எல்லாமே speedometer, tachometer, gear position இண்டிகேட்டர்லாம் இருக்கனால அக்யூரேட்டாக எந்த லெவலில் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுது என்னால் உங்களுக்கு சொல்ல முடிஞ்சுச்சு. பட் இதில் வந்து அக்யூரேட்டாக சொல்ல முடியல, அப்ராக்ஸாக சொல்ல முடியுது. இப்போ நம்ம ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்ல போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். அதுவே நம்ம இத்த அப்படின்ற மாதிரி ஒரு ரஃப் கால்குலேஷனாக இருக்குது, அக்யூரேட் கால்குலேஷன் மிஸ் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் நெக்ஸ்ட் அப்டேட்டில் கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இந்த அப்டேட்டில் நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பாங்க, நானும் எதிர்பார்த்தேன். மீட்டியர் த்ரீ ஃபிஃப்டி யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும் பார்த்துடலாம். சீட் ஹைட் வந்து நல்லா லோவாக தான் இருக்குது. பைக் கொஞ்சம் லென்த்தாக தெரியுது, பட் சேடல் லோ தான். ஈஸியாக நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஸோ அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. பட் இந்த இடத்துல நீங்கள் யங் பீப்புளாக இருந்தாலும் சரி, மிட் ஏஜ் பீப்புளாக இருந்தாலும் சரி, எல்டராக இருந்தாலும் பர்ஃபெக்டாக இருக்கும் லாங் ட்ரைவ் பண்ண நினைக்கிறீங்கன்னா. ஓகே, பட் வெயிட் மட்டும் லைட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது வந்து எக்ஸாக்டாக தெரியுது இந்த இடத்துல தான் வெயிட் இருக்குது அப்படின்றது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஈஸியாக இருக்கும், இந்த இடத்துல வெயிட்டே கிடையாது, ஃப்ரண்ட் வெயிட் கிடையாது. பட் ஃப்ரண்டல் வெயிட் வந்து ஒன்று டூ த்ரீ ஃபோர் செகண்ட் லெவலில் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. வெயிட்டை காமிச்சிடுறேன் நான். பின்னாடி போகிறதுக்கெலாம் பெரிய விஷயமே கிடையாது, பட் முன்னாடி போகிறதுக்கு தான் கொஞ்சம் எஃபோர்ட் பண்ணும். ஓகே, ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வெயிட்டாக இருக்குமா தெரில. நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஒரு வெயிட்டாக இருக்க பைக் வாங்கி ஓட்ட போகிறீங்கன்னா நீங்கள் வெயிட்டை ஃபீல் பண்ணுவீங்க. அண்ட் இந்த பைக்கோட பெஸ்ட் பார்ட் சீட்ஸ், நல்ல கம்ஃபர்ட் இருக்குது, நல்ல வைடாக இருக்குது, ஃபோம் ரெக்ஸின் எல்லாமே கம்ஃபர்ட் ஸ்டேட்டில் இருக்குது. அது போக ஹேண்டில் பார் நல்லா அப்ரைட்டாக இருக்குது. அதனால் ரைடிங் போஸ்டரை நீங்கள் பார்க்கலாம், ஒரு க்ரூசருக்கான ஃபீல் கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஒரு ட்ரெடிஷ்னல் க்ரூசர், ஒரு ப்ராப்பர் க்ரூசருக்கான ஃபீல் கிடைக்குது. இந்த பைக்கோட பெஸ்ட் பார்ட் ரைடர் சீட்டோட விட்த்து, லென்த்து, ஸ்டாண்ட்ஸ், கம்ஃபர்ட் எல்லாமே சொல்லலாம். அண்ட் ஹேண்டில் பார் பொசிஷன் ஒய்டாகவே இருந்தாலும் நல்லா அப்ரைட்டாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், லீன் லெவலை கொஞ்சம் கூட நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. எண்ட் ஆஃப் the டே இந்த லோ சீட், ஹைட்டான ஹேண்டில் பார், அந்த லெவலே வந்து ஒரு கம்ஃபர்ட்டை ஃபீல் பண்ண வைக்கிது ரைடர் அப்படின்னு சொல்லலாம். பில்லியனுக்கும் நல்ல சீட் இருக்கும். நீங்கள் சோலோவாக லாங் ரைட் போகிறீங்கன்னா உங்களுக்கான பேக்கை இங்கே வச்சு நீங்கள் ஹூக் பண்ணிக்கலாம். ஓகே, ஆனால் அது போக வெயிட் மட்டும்தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது போக இந்த பைக்கில் கம்ஃபர்ட் நீங்கள் எங்கேயுமே குறையா பார்க்க மாட்டீங்க. ஏன்னா ஃபுட் பெக்ஸும் ஃபார்வர்டில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, ரிலாக்ஸ்டாக உட்காந்து ஓட்டிட்டு போகலாம். ஸோ ஒரு சில பைக்ஸில் இங்கே இருக்கும். ஸோ இது ரிலாக்ஸான லெவல் கிடையாது. ஸோ இது பர்ஃபார்மன்ஸ் பைக், ஸ்போர்ட்ஸ் பைக்ஸில் இதுதான் நேச்சர், அதோட லெவலே இப்படி தான் இருக்கும். பட் இது க்ரூசர், அதனால் இது ஸ்பெஷல். தண்டர்பர்ட் நிறைய பேருக்கு பிடிக்க ஆரம்பிச்சதுக்கு காரணமும் இதுதான். Because கால் முன்னாடி வச்சு ஓட்டுவோம். ஸோ அதுதான் ஸ்பெஷல். ஸோ அதே டிஎன்ஏல தான் இந்த பைக் இருக்குது. அதனால தண்டர்பேர்ட் மாதிரியே இப்போ நீங்கள் கம்ஃபர்டபுளான ஒரு பைக் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதோட டிஎன்ஏல இருக்க மீட்டியா த்ரீ ஃபிஃப்டியை பாருங்க. மீட்டியா த்ரீ ஃபிஃப்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம். இந்த பைக்கோட ஆன் ரோட் பிரைஸ் சொல்லி இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்றேன். பேஸ் மாடலோட ஆன் ரோட் பிரைஸ் ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் மதுரை பிரைஸ் இது. செகண்ட் நம்ம கூட இருக்கிற ஸ்டெல்லார் வேரியன்ட், இதோட பிரைஸ் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம். மூணாவது அரோரா வேரியன்ட், அதோட பிரைஸ் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். நாலாவது சூப்பர் நோவா ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரம் ஆன் ரோட் பிரைஸ். அண்ட் இதை தாண்டி அஞ்சாவதா ஒரு ஆள் இருக்காரு, அவர் தான் சன் டவுனர் ஆரஞ்சுன்னு சொல்லி இந்த எல்லா வேரியண்ட்டை விட டாப் வேரியன்ட். அதில் cross spoke wheels with tubeless tyre வரும். நீங்கள் ஸ்போக் வீல் எஃபோர்ட்லெஸ்ஸாக யூஸ் பண்ணுறீங்கன்னா சன் டவுனர் ஆரஞ்சுன்ற அந்த வேரியண்ட்டை பாருங்க, அதான் இருக்கிறதுலே டாப் வேரியன்ட். பட் அது லிமிடெட் எடிஷன் மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணால் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வரும். அந்த வேரியண்ட்டோட ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான். பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. நான் கூட அதிகமாக இருக்குமோன்னு நினச்சேன். சூப்பர் நோவாலேருந்து ஒரு நாலாயிரம் தான் அதிகம். அப்படி பார்க்கும்போது நீங்கள் கிராஸ் ஸ்போக் வீல்ஸ் கண்டிப்பாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா சன்டவுனர் ஆரஞ்சை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். பட் கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ ஓவரால் இதான் எங்களோட வியூ மீட்டியா த்ரீ ஃபிஃப்டியை பற்றி. ரைட் எக்ஸ்பீரியன்ஸ்லையும் எங்களோட வியூ தான் ஷேர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாகவே எங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ஓன் வியூல தான் ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. எத்தனை பேர் இந்த புது மீட்டியா த்ரீ ஃபிஃப்டி வாங்கலாம்னு இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் சொல்லுங்க. Because நிறைய பேர் மீட்டியா த்ரீ ஃபிஃப்டி ரிவ்யூ போட சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. எப்பயும் பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. லாங் டிரைவ் பண்ண கியர்ஸ் இன்ஷூர் பண்ணிக்கோங்க. Ride safely and responsible.